Welcome to five minute videos. Japan அடுத்ததா hungary நாடும் தங்களோட பாப்புலேஷன் அதிகரிக்க ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். சில வாரங்களுக்கு முன்னாடி japan அரசாங்கம் அந்த நாட்டு பெண்கள் ஐந்தாவது குழந்தையை பெத்துக்கிட்டா இரண்டு லட்சம் ரூபாய் பணம் தருவதா அறிவிச்சிருக்காங்கன்னு பார்த்தோம் இல்லையா? அதுக்கு முக்கியமான காரணம் Population decline. அதாவது ஜப்பான்ல மக்கள் தொகை குறைந்து கொண்டே வருவதை தவிர்ப்பதற்காக தான் இந்த திட்டத்தை அறிவிச்சாங்க japan அரசாங்கம். அந்த வீடியோல சொன்ன ஜப்பான்லன்னு மட்டும் இல்லாம ரஷ்யா, ஐரோப்பிய ஒன்றியத்துல பல நாடுகளும் இதே மாதிரியான பிரச்சனையை எதிர்கொண்டுட்டு வர்றாங்கன்னு இந்த செய்தியை இப்போ உறுதிப்படுத்தி இருக்கு hungary. ஐரோப்பிய ஒன்றியத்திலேயே இந்த hungary நாடு தான் பாப்புலேஷன் டிக்ளைனால ரொம்பவே அதிகமா பாதிக்கப்பட்டிருக்கான். ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்க மற்ற நாடுகளை விடவும் hungary நாட்டுல ரொம்பவே குறைவான அளவுக்கான குழந்தைகள் தான் பிறக்குதாம். இன்னும் கொஞ்சம் எக்ஸாக்டா சொல்லணும்னா hungary ஒவ்வொரு வருஷமும் தங்களோட பாப்புலேஷன்ல முப்பத்தி ரெண்டாயிரம் மக்களை இழந்துட்டு வர்றாங்களாம். இப்படியே போச்சுன்னா இரண்டாயிரத்து ஐம்பதுக்குள்ள ஹங்கேரியோட பாப்புலேஷன் பதினைந்து சதவீதமா சுருங்கிடும்னு ஒரு பகீர் தகவலை சொல்றாங்க நிபுணர்கள். அதை எப்படியாவது மாற்றணும்னு நினைச்சிருக்க தற்போதைய பிரதம அமைச்சர் விக்டர் ஆர்பன் சமீபத்துல ஒரு திட்டத்தை அறிவிச்சிருக்காரு. அது என்ன திட்டம்னா, நாற்பது வயதுக்குள்ள முதல் முறையா திருமணம் செய்து கொண்டு குழந்தைகளை பெற்றுக்கொள்ள போகும் பெண்களுக்கு ஒரு கோடி ஃபாரின்கள், இது முப்பத்தி ஐந்தாயிரத்தி முன்னூறு அமெரிக்க டாலர்களுக்கு சமமான ஒரு பணம். இந்த அளவுக்கான பணம் மிக குறைந்த அளவு வட்டியில கொடுக்கப்படும்னு, ஒருவேளை அந்த பெண்கள் மூன்று குழந்தைகளுக்கு மேல பெத்துக்கிட்டா அந்த பணத்தை அவங்க திருப்பி கட்ட தேவையில்லையாம். அதே மாதிரி நான்கு குழந்தைகளை பெத்துக்கிட்டா அவங்க வாழ்நாள் பூராவும் இன்கம் டாக்ஸை கட்ட தேவையில்லைன்னு அறிவிச்சிருக்காரு ஹங்கேரியோட பிரதமர். இவரோட இன்னொரு பெரிய ஸ்டாண்ட் என்னன்னா, இவர் இமிகிரேஷனுக்கு எதிரான ஒரு நபர். hungary நாட்டோட மக்கள் தொகையானது வேறு நாடுகளை சேர்ந்தவங்களால ஈடு செய்யப்படக்கூடாதுன்னு, ஹங்கேரின்றது அவங்களோட மக்கள் செல்வத்தினாலதான் நிரம்பணும்னு விருப்பம் தெரிவிச்சிருக்காரு ஆர்பன். japan hungary நாடுகளோட இந்த அறிவிப்பை முதல்ல கேட்கறவங்களுக்கு ஆச்சரியமா தான் இருக்கும். ஆனா இதுதான் உலகின் பல நாடுகளோட தற்போதைய உண்மை நிலை. இனி வரப்போற காலங்கள்ல பல நாடுகள் கிட்ட இருந்தும் இதே மாதிரியான திட்ட அறிவிப்புகள் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. இந்த வகையான அறிவிப்புகளின் வழியாவது மக்கள் தொகை உயராதான்ற எதிர்பார்ப்புல தான் உலக நாடுகள் இந்த அறிவிப்புகளை எல்லாம் வெளியிட்டு வர்றாங்க. ஆனா உண்மையில அந்த காலம் எப்பவோ கடந்தாச்சுங்கிறது தான் வேதனையான ஒரு விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம five minute videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. Thank you.